டேய் கிழவா, இருடா, உன்னை வந்து வச்சுக்கிறேன். என் முன்னாடி கூட்டு வந்து வேண்டாம். டேய், நீ சரியான ஆம்பளை தாக்கி இருடா பாப்பா. பிரியா, பிரியா,
என்னங்க? ஐயோ, என்னாச்சுங்க? என்னங்க இப்படி இருக்கீங்க? என்னங்க பிரச்சனை? ஐயோ, என்னங்க, என்னங்க ஆச்சு? ஏங்க இப்படி அழுவுறீங்க? யாடா அவன் என் புருஷன் மேல கை வச்சது? என்னத்துக்கு இப்படி பண்ண? எதுக்குங்க? ஐயோ, எங்களுக்கா எங்களுக்கா என்ன ஆச்சுன்னு தெரியல. யாடா அது என் புருஷன் மேல கைய வச்சது? எவ்வளவு இருந்தாலும் இங்க வாங்கடா, நேர்ல பாரு. என்னாச்சு சொல்லுங்க.
கடையில இருந்து வந்தனா ஒரு பெரியவர் என்ன சொன்னாரு, எனக்கு கல்யாணம் பண்ணு பத்திரிக்கை கொடுத்தாரு.
சரி, பெரிய ஒரு கல்யாணம்.
ஆமா, ப- பத்திரிக்கை கொடுத்தாரா? ஐயா எங்க கல்யாணம்னு கேட்டேன் நான்.
ஆ.
கபாலீஸ்வரர் கோயில்னு சொன்னாரு. சரி ஓகேன்னு சொல்லி பத்திரிக்கை வாங்கினேன்.
ம்.
நான் கேட்டேன் அவர்கிட்ட, பொண்ணு உங்களுக்கு சொந்தமா அந்நியமான்னு கேட்டேன்.
சரி. ம். சரி.
அது அவருக்கு புரியல போல இருக்கு.
ம்.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டேன்.
சரி.
எல்லாம் சேர்ந்து ஒரே அடி செம்ம அடி அடிச்சாங்க. அடிச்சு முடிச்சு கூட்டத்தில் வந்து சொல்றா, டேய் இதுக்கு அறுபதாம் கல்யாணம்டா அப்படின்னு சொன்னா. அறுபதாம் கல்யாணமோ எழுபதாம் கல்யாணமோ, நான் பொண்ணு சொந்தமா அந்நியமான்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா பிரியா?
உன்னை அடிச்சதுல தப்பே இல்லடா. பெரியவருக்கு கல்யாணம், அவருக்கு அறுபதாம் கல்யாணம். அவரை போய் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இந்த கேள்வி எல்லாம் கேட்டா அவர் அடிக்காம உன்னை கும்மு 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 அவன் என்ன பண்ணுவாங்க? உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு நான் என்னத்த பண்றது? ச்சீ.
அப்போ கல்யாணத்துக்கு போக வேணாமா? அங்கேயே அடிப்பாங்க.